பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் நெடுஞ்சாலை துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு உறுதி மொழி உதவி பொறியாளர் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலை துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஜனவரி 1 முதல் 31ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக கரூர் மாவட்டம் குளித்தலை நெடுஞ்சாலை துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு விதிகளை மதிக்க வேண்டும், தலைக்கவசம் அணிய வேண்டும், அதிவேக பயணம் கூடாது, சீட் பெல்ட் அணிய வேண்டும், செல்போன் பேசியபடி வாகனம் இயக்கக்கூடாது, மது அருந்தி வாகனம் ஓட்டக்கூடாது, பஸ் படிக்கட்டில் பயணம் செய்யக்கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி படி விழிப்புணர்வு மற்றும் துண்டு பிரசுரங்கள் வழங்கி ஏற்படுத்தினர்கள். இதில் சாலை பணியாளர்கள், சாலை ஆய்வாளர் சேகர், உதவி பொறியாளர், மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.